முக்கிய செய்தி எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சிவா ஷிப் கார்கோ. நீங்களும் தாயக உறவுகளுக்கு கப்பல் மூலமாக பொதிகளை அனுப்ப வேண்டுமா? சுவிஸின் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள உங்கள் வீடுகளுக்கு வந்து பொருட்களை பொறுப்பேற்று இலங்கையின் சகல பாகங்களிலும் உள்ள உங்கள் உறவுகளின் கைகளில் நேரடியாக பொருட்களை ஒப்படைக்கிறோம். தொடர்புகளுக்கு Siva ship cargo. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்கள், மற்றொரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள் எபிசோட் முக்கிய செய்தி பகுதியாக உங்களோடு இணைந்து கொள்ள போகிறது. அதனால முக்கியமா நாங்க சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா, ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஒரு நடுநிலை நாடு அப்படி என்ற பெயர் எடுக்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. பல விடயங்கள் பல நாடுகளோடு எல்லா விதமான இணக்கப்பாடுகளோடும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் சரியான தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டும். அப்போதுதான் உலக பரப்பிலே அந்த பெயரை எடுத்துக்கொள்ள முடியும். அப்படியாக நடுநிலை நாடு என்கின்ற பெயர் இப்போது வரைக்கும் நடிப்பது சுவிட்சர்லாந்துக்காகத்தான் இருக்க முடியும். அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. அப்படியாக நடுநிலை நாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சுவிட்சர்லாந்துல பெண்கள் புர்கா அணிகிறதுக்கு தடை இருக்குதுங்க அப்படி என்றது மிக முக்கியமாக நடுநிலைத்தன்மை தவறவிடப்பட்டு விட்டதோ அப்படி என்ற மாதிரியான கேள்வியோடு இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோவை பார்த்துக் கொள்ளுங்க. இந்த புர்காவை நீங்கள் பொது இடங்களில் அணிந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு பாரியதொரு அபராத தொகை விதிக்கப்படும். அந்த அபராத தொகையை நீங்கள் தளத்திலேயே செலுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அதைவிட மிகப்பெரிய தொகை உங்களுக்கு அபராதமாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லி அதிரடியாக சுவிட்சர்லாந்து அரசு சொல்லி இருக்கிறது. இந்த புர்கா தடை, அதாவது புர்காவை நீங்கள் அணிய முடியாது, 2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் அமலுக்கு வாரதாகவும் சொல்லப்படுது. எல்லா கண்டோன்கள்லையுமே இது தடை சட்டமாகவே மாற்றப்பட்டிருக்கிறது. அதனால எல்லா மாநிலங்களிலையும் கட்டாயமாக இதை பயன்படுத்த தடை அப்படின்னு 2025 சட்டம் வரப்போகுது. முக்கியமாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் சுவிட்சர்லாந்துல மக்களினுடைய கருத்தை ஏற்றுத்தான் நிச்சயமாக அதற்கான சட்டத்தை ஏற்றுவார்கள். அதே மாதிரி தான் இந்த புர்கா அணிவதற்கு தடை என்பதற்கும் 2021 சுவிட்சர்லாந்திலே வாக்கெடுப்பு நடந்தது. குறுகிய வாக்கு வித்தியாசத்தில், அதாவது 51.2 விதமான பேர் புர்கா தடைக்கான பிரேரணைக்கு ஆதரவை கொடுத்திருந்தார்கள். அதனால் அந்த சட்டம் இப்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனாலும் முஸ்லிம் சங்கங்கள் இதற்கான கண்டனங்களை நாடு தழுவிய ரீதியிலே மேற்கொண்டிருந்தார்கள். மிக முக்கியமாக இந்த சட்டத்தை முன்மொழிந்தவர்கள் வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதற்கப்புறமாக ஆளும் பெடரல் கவுன்சில் இது சம்பந்தமாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தார்கள். இந்த தடையினுடைய தொடக்கம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பொது இடத்துல சட்டவிரோதமா நீங்க இதை பயன்படுத்தினீங்க, புர்கா அணிஞ்சீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் 888 பவுன்கள், அதாவது 1000 சுவிஸ் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்கப்படலாம். இது உங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தையும் துன்புறுத்தலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. ஆனாலும் சில விதி விலக்குகள் சுவிஸ் அரசு மூலமாக கொடுக்கப்பட்டது கொஞ்சம் திருப்தியை கொடுக்கலாம். இந்த தடை விமானங்கள், ராஜதந்திர அதே போன்ற தூதரக வளாகங்களுக்கு நீங்க அதனை பயன்படுத்தலாம், அந்த தடையை நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள். அதனோடு சேர்த்து மேலும் பல விஷயங்களுக்காக இந்த தடையை நீக்கி இருக்கிறார்கள். மிக முக்கியமாக வழிபாட்டு தலங்களுக்குள் நீங்கள் செல்லும் போது நிச்சயமாக அந்த மத உணர்வுகளை மதித்து நீங்கள் அதனை பயன்படுத்தலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது சுவிட்சர்லாந்து அரசு மூலமாக. அதே போல பிற புனித தலங்களுக்கு செல்லும் போதும் முகங்கள் மறைக்கப்படலாம், அதற்கான அனுமதியை சுவிஸ் அரசு கொடுத்திருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் உடல்நல பிரச்சனை, உங்களுடைய புரொடெக்ஷன் பாதுகாப்பு தொடர்பான காரணங்களுக்கு, அதே போன்று உள்ளூர் பழக்க வழக்கங்களுக்காகவும் வானிலை தொடர்பான காரணங்கள் எதுவும் இருந்தாலும் முகத்தை நீங்கள் மறைக்க அனுமதி இருக்கிறது அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருக்கு. அதே போன்று கலை நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு அம்சங்கள், அதையும் தாண்டி விளம்பரங்களுக்காக புர்காவை பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சுவிஸ் அரசு தளர்வுகளையும் இந்த சட்டத்திலே கொடுத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த விதி விலக்குகளை எல்லாம் தாண்டி சட்டத்தை மீறும் பட்சத்தில் அந்த நபருக்கு நிர்வாக அபராதமாக 100 பிராங்குகள் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமா சுவிஸ் அரசு சொல்லிடுச்சு. அதை நேரடியா நீங்க அந்த இடத்திலேயே செலுத்திக் கொள்ளலாம், அது ஒரு பயனான விஷயம். ஆனா அந்த நிர்வாக அபராதத்தை நீங்க செலுத்த மறுத்தீங்க அப்படின்னா அதிகபட்சமா 1000 பிராங்குகள் அபராதம் விதிக்க நேரிடலாம் அப்படின்னு எச்சரித்திருக்கிறது சுவிட்சர்லாந்து அரசு. இந்த தடைக்கு சுவிட்சர்லாந்துல இப்போ பல இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பை வெளியிட்டுக் கொண்டே இருக்காங்க. மிக முக்கியமாக சுவிட்சர்லாந்துல 5% பேர் முஸ்லிம்களா இருக்காங்க. அதுலயும் துருக்கியர்கள், பொஸ்னியர்கள், கொசோவோக்கள் தான் மிக முக்கியமாக பூர்வீகமாக கொண்ட முஸ்லிம்களாக இருக்கிறாங்க. இவங்க மத்தியில தான் தற்போது எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்த தடையை எப்படியாவது சுவிஸ் அரசு நீக்கும் என்கின்ற எதிர்பார்ப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.